சரபேஸ்வரர் சிவபெருமானுடைய அறுபத்தி நான்கு சிவ வடிவங்கள்ல ஒருத்தர் தான் இந்த சரபேஸ்வரர். நரசிம்மர் பிரகலாதனுக்காக தூண்ல இருந்து வெளிவந்து இரண்யகசிபுவை வாசப்படியில் வச்சு வதம் செஞ்சாரு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அசுரனோட ரத்தத்தை அவர் குடிச்சதுனால நரசிம்மரோட கோபம் ரொம்ப ஆக்ரோஷமா மாறிடுச்சு. அதனால தேவர்களும் வைகுண்டமும் நடுநடுங்கி போச்சு. தேவர்கள் சிவபெருமானை நோக்கி போக சிவபெருமான் சரபேச பறவை உருவம் எடுத்து நரசிம்மரோட கோபத்தை தணிச்சிருக்கிறாரு. சரபேஸ்வரோட தோற்றம் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். மனிதன், பறவை, மிருகம் இந்த மூன்றும் சேர்ந்த கலவை தான் சரபேஸ்வரர். நரசிம்மர் வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடும் ரொம்ப முக்கியம். பட்சிகளின் அரசர் அப்படின்னு சொல்லப்படுற சரபேஸ்வரரோட திகழ் பிரத்யங்கரா தேவி அப்புறம் சூலினி. இதுல தேவி பிரத்யங்கரா சரபேஸ்வரரோட நெற்றிக்கண்ணிலிருந்து இருந்து தோன்றியதாகவும் இவங்க உதவியோட தான் நரசிம்மரோட உக்கிரத்தை அடக்கியதாகவும் சில குறிப்புகள் இருக்கு. இதே போல காஞ்சி புராணத்திலும் லிங்க புராணத்திலும் சரபேஸ்வரர் பற்றிய குறிப்புகள் கொஞ்சம் மாறி இருக்கு. எது எப்படி இருந்தாலும் சரபேஸ்வரரோட சக்தியை அளவிடவே முடியாது. கலியுக வரதன் அப்படின்னு சொல்லப்படுற இந்த சரபேஸ்வரர் பத்தி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.